சில பேர் சொல்லுவாங்க சுருள்வால் வீட்டுக்கு ஆகாது அப்படின்லாம் நீங்கள் நடைமுறை கேள்விப்பட்டு பார்த்துருப்பீங்க. 1972ல் வந்து திருச்சி ஆர்பிஎஃப்ல வந்து இந்த கோம்பை பிரீடை அங்கே பெட்டாலியனில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இந்த சின்ன ரகமான dogs வந்து ஹியூமன் அக்ரஷன் இருக்கிறதுனால அது என்ன பண்ணும் அப்படின்னா அவங்கள போய் அட்டாக் பண்ணி அவங்களோட லைஃப் ஸ்டாக்கை ப்ரொடெக்ட் பண்ணும். இவன் நான் சொன்ன மாதிரி என்னன்னா அனிமல் அக்ரஷன் இருக்கு, ஹியூமன் அக்ரஷன் கிடையாது. இந்த டெய்ல் வந்து நல்லா கனமாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஃபர் இருக்கும் அந்த டெய்லில். இந்த வாய் கருப்பு இருக்கணும்னுவாங்க, காது கருப்பு இருக்கணும்னுவாங்க. இந்த கோம்பையை வந்து ராமநாதபுர கோம்பையும் சேர்த்து நிறைய பேர் கம்பேர் பண்ணுறாங்க. இதுதான் ஃபுல் சாம்பியன் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க. இது பாலக்காட்டில் பெஸ்ட் ஆஃப் ப்ரீடில் வந்து ரன்னர் அப் வாங்கினா, மெட்ராஸ் கெனல் கிளப் நடத்தின இதில் வந்து ஒரு சிசி வாங்கினது. இது வந்து கொல்லம்ல ரிசர்வ் சிசி, ரிசர்வ் சிசின்றது ஒரு தேர்ட் கிளாஸ் மாதிரி. இது கோட்டயம்ல ரிசர்வ் சிசி வாங்கினது. ஸோ இது வாங்கினா தான் ஒரு டாக் வந்து சாம்பியன் அப்படின்றது கன்ஃபர்மேஷன் ஷோவில். இதுவும் சென்னையில் வந்து ரிசர்வ் சிசி வாங்கினது. எஃப்சி கிளப் நடத்தினதில் வந்து சிசி வாங்கினது. என் பேர் சாம், மதுரையிலேருந்து. Basically banker by profession. இது என்னோட கோம்பை ப்ரீடு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு டாபர்மேன் வச்சுருந்தேன். ஃபஸ்ட் டைம் ஒரு இந்தியன் ப்ரீடு எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ ரிசர்ச் பண்ணுறப்ப ராஜபாளையமா, சிப்பிப்பாறையா, கன்னியா அப்படின்னு ரிசர்ச் பண்ணுறப்ப இது கோம்பைன்றது ஒரு வெர்சடைல் ப்ரீடுன்றது எங்களுக்கு தெரிஞ்சுச்சு.
Down. Down.
One of the all working டாக்ஸ்ன்ற மாதிரி. கோம்பை பார்த்தீங்கன்னா இது நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து கோம்பைன்ற ஒரு இடத்துல இருந்து உருவானது தான் அந்த ப்ரீடு. இதில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, இது ஃபுல்லாகவே என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த கோம்பையை வந்து ராமநாதபுர கோம்பையும் சேர்த்து நிறைய பேர் கம்பேர் பண்ணுறாங்க. இந்த கோம்பையும் ராமநாதபுர கோம்பையும் கம்ப்ளீட்டாக வேற வேற வேற. அது வந்து ராமநாதபுரம் மண்டநாயின்னு சொல்லலாம், இல்லை மந்தை நாயின்னு சொல்லலாம். இது கோம்பை, ஏன்னா அதோட பூர்வீகம் வந்து அந்த கோம்பை ஊர் ரேஸ்லேருந்தே வந்ததுனால இதுதான் கோம்பை. இது எப்படி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னா, அந்த இதோட ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நீங்கள் இதை டச் பண்ணி பார்த்தா தெரியும். இன்ஃபேக்ட் நம்ம ஒரு நாட்டு நாய்க்கும் இதுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன் நம்ம ஊரில் முன்னோர்கள் வந்து இதை வந்து தனியாக பிரித்து எடுத்தாங்கனாலே, இது நீங்கள் இது இந்த டாகை நீங்கள் ஒன்று எடுத்து நீங்கள் சும்மா யாராவது வச்சுருந்த மாதிரி தொட முடியாது. இதை ட்ரெயின் பண்ணலைன்னா பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபாரின் பிரீடு அளவுக்கு ஈக்குவலாக தான் இருப்பான். இப்போ என்கிட்டே நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, நீங்கள் ஒரு மேலினாய்ஸ் வாங்குங்க அப்படின்னாங்க. நான் அவங்களுக்கு கொடுக்குற ரிப்ளை, இது இந்தியன் மேலினாய்ஸ் எனக்கு இவன் தான் அப்படின்ற மாதிரி தான். நான் இவனை எப்படி பார்த்தாலும் எனக்கு அப்படி கூடிய டாகாக இருக்கலாம், வெர்சடைல் பிரீட் நான் சொன்ன மாதிரி. ஸோ இதோட ஹிஸ்ட்ரிஸ்ன்னு நாங்கள் இதை பார்க்குறப்ப நான் நிறைய பார்த்தேன். இது என்ன சொல்கிறாங்க, ஒரு அந்த காலத்தில் ஒரு கேவ்ஸில் வச்சு இதெல்லாம் ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. நிறையா இதில் குணாதிசயங்கள் நிறையா இருக்குது. அனாட்டமிஸ்ன்றது நிறைய நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த வாய் கருப்பு இருக்கணும்னுவாங்க, காது கருப்பு இருக்கணும்னுவாங்க, அப்புறம் இந்த நெத்தியில் இந்த கண்ணில் இந்த கருவலை இந்த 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 விழிக்கிட்ட ஒரு கருப்பு இருக்கணும்னுவாங்க, இந்த சைடில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் இருந்தாலும் நிறைய பேருக்கு பரிச்சயப்படாத ஒன்று அப்படின்னா இதோட டெய்ல் தான். இந்த டெய்லில் இருக்கிறது தான் வந்து இதில் முக்கியமானது. இதுக்கு கொஞ்சம் டெய்ல் வந்து மற்ற நாட்டு நாய் மாதிரி இல்லாமல் இது செலக்டிவ் ப்ரீட் தான். ஆனால் அந்த செலக்டிவ் ப்ரீடில் இவங்க இதை ஏன் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்றது இந்த டெய்லில் பார்த்தால் தெரியும். இந்த டெய்ல் வந்து நல்லா கனமாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஃபர் இருக்கும் அந்த டெய்லில். ஏன் இந்த டெய்லில் வந்து கனமாகவும் ஃபர்ராக இருக்கும்? ஆனால் மேக்ஸிமம் இந்த பழைய லைனேஜ்லாம் பார்த்தீங்கன்னா வால் சுருண்டு இருக்கும். இந்த கோம்பையிலே வந்து ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குங்க. 23 இன்ச்சுக்குள்ளே இருக்கிற டாகும் 23 இன்ச்சுக்கு மேலே இருக்கிற டாகும். நான் வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இதை வந்து என்ன குணாதிசயங்களுக்கு இதை அவங்க வந்து ப்ரீட் பண்ணாங்க அப்படின்னு, நம்ம முன்னோர்கள் எப்படி ப்ரீட் பண்ணாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். இந்த வேட்டையில் இருக்கிற நாய் ஃபுல்லாகவே வந்து 23 இருக்கிறதுக்கு மேலே தான்ன்றது எனக்கு பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா அது இது இவனோட என்கிட்ட இன்னொரு கோம்பையும் இருக்குது, அது வந்து 23 கீழே இருக்கிற மாதிரி இருக்கும் அதோட ஸ்டாண்டர்ட்ஸு. இவன் வந்து 26 இருக்கான். இவனோட ரன்னிங் ஸ்டைல், இவனோட எல்லா ஸ்டைலுமே டிஃப்ரெண்ட். அந்த கோம்பையோட இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது சில பேர் டெரியராகவும் கிளாஸிஃபை பண்ணுறாங்க, சில பேர் ஹவுண்டாகவும் கிளாஸிஃபை பண்ணுறாங்க. ஏன் டெரியராக கிளாஸிஃபை பண்ணுறாங்க? கடிச்சு கொதற தன்மை உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த டாக்ஸுக்கும் அது இருக்குது. நான் சொன்ன மாதிரி என்னன்னா அனிமல் அக்ரேஷன் இருக்குது, ஹியூமன் அக்ரேஷன் கிடையாது. இதுலேயே நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வேட்டைக்கு கொடுக்குற dogs பார்த்தீங்கன்னா ஒரு கன் எடுத்து ஒரு ஆள்கிட்ட கொடுக்குற மாதிரி தான். இந்த டாக் என்ன பண்ணுவாங்கன்னா லீஷ் எடுத்து இன்னொருத்தவங்ககிட்ட போடா போய் வேட்டையாடிட்டு வா அப்படின்னு தான் கொடுப்பாங்க. ஸோ அதை எடுத்துட்டு போறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, டாக் அவங்க கண்ட்ரோல், யார் கையில் லீஷ் இருக்கோ அந்த டாக் வந்து அவங்க கையில் கண்ட்ரோல்ட் ஆயிரும். ஸோ இந்த ப்ரீடுக்கு அந்த கேரக்டர் இருக்கும். பட் அந்த நான் சொல்ற 23 கீழே இருக்கிற அந்த கோம்பைஸ்க்கு வந்து அந்த கேரக்டர் இருக்காது. அது ஃபுல்லாகவே வந்து ஒரு ரொம்ப ரோபஸ்டாக இருக்குங்க. நீங்கள் கொடுத்தாலும் சீக்கிரம் ஏற்றுக்காது. ஏன் அதுக்கு அப்படி இருக்குன்னா, அது வந்து டெரிட்டரியல் அக்ரெஷன் உள்ள ஒரு டாக். ஏன் அப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த பர்டிகுலர் ப்ரீடை எதுக்கு அவங்க ப்ரீட் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு லைஃப் ஸ்டாக்குக்காகவும், அதாவது ஒரு பட்டியை பாதுகாக்கிறது, ஒரு ஆட்டு மாடு பட்டியை பாதுகாக்கிறதுக்காக வச்சிருந்தாங்க. இதுவெல்லாம் எப்படின்னா அந்த 23 கூள்ள இருக்கிறதுனால அந்த ஆடு மாடோட போய் உட்காந்துக்கும். நம்ம ஊர்ல மற்ற நாடோட நம்மளோட பாப்புலேஷன் அப்ப இருந்தே அதிகம் தான். ஸோ வந்து களவாடுறப்ப இதை தெஃப்ட் பண்ண வரப்ப, அந்த லைஃப் ஸ்டாக்கை தெஃப்ட் பண்ண வரப்ப இந்த சின்ன ரகமான dogs வந்து ஹியூமன் அக்ரெஷன் இருக்கிறதுனால அது என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்கள போய் அட்டாக் பண்ணி அவங்களோட லைஃப் ஸ்டாக்கை ப்ரொடெக்ட் பண்ணும். இதுதான் அதோட இது. ஸோ இதுக்கு நேச்சர் வந்து ஹண்டிங், அதோட நேச்சர் வந்து லைஃப் ஸ்டாக் ப்ரொடெக்ஷன். ஸோ இதோட கேரக்டர் வேற, அதோட கேரக்டர் வேற. அதே மாதிரி இந்த சுருள்வாள் அப்படின்றதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி டாகுக்கு சுருள்வாள் வருது அப்படின்ட்டு. சில பேர் சொல்லுவாங்க சுருள்வாள் வீட்டுக்கு ஆகாது அப்படின்லாம் நீங்கள் நடைமுறை கேள்விப்பட்டு பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து திண்ணை பழக்கம் வச்சு உள்ள ஆளுங்க. ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் திண்ணை இருக்கும், அந்த திண்ணையில உட்காந்து பேசுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு, ஏன்னா அப்போ டிவி டெலிவிஷன்ஸோ எதுவுமே இருந்திருக்காது. அப்போ அந்த மாதிரி சோஷியல் கேதரிங்கும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கு போய் அவங்க திண்ணையில உட்காந்து பேசுகிறதா தான் இருந்திருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி டாகு வால் சுருட்டன் டாகை பார்த்தாங்கன்னா இது வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்கிற காரணம் என்னன்னா, இது ரொம்ப கோவக்குறியான நாய், இது வந்து வீட்டுக்கு ஆகாதுப்பா அப்படின்றத சொல்லிட்டு அவங்க தாண்டி போவாங்க. ஸோ அதை வந்து மருவி மருவி இது என்ன ஆயிடுச்சு, இது வீட்டுக்கு ஆகாது வீட்டுக்கு ஆகாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இதனால ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இந்த சுருள் dogs பார்த்தீங்கன்னா மலைவாழ் நாய்க்கு மேக்ஸிமம் இந்த சுருள்வால் வரும். ஏன் அப்படி வரும் அப்படின்னா, அங்கே குளிர் அதிகமாக இருக்கிறதுனால, இந்த ஃபர்ரும் அதுக்கு தான் அதோட இது குளிர் அதிகமாக இருக்கிறதுனால இது படுத்து தூங்குறப்ப இதோட இந்த டெய்ல வந்து அதோட மசிலில் மூடி தூங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இது டாக்ஸுக்கு சுருள் வால் வந்து சுருளாக இருக்கிறது. இது மேக்ஸிமம் நீங்கள் வந்து mountain breeds, even Alaskan Malamute, இது கங்கல், டர்க்கிஷ் கங்கல், இந்த மாதிரி எல்லா மவுண்டன் பிரீட்ஸ்லையும் நீங்கள் பார்க்கலாம் சுருள் வால் கண்டிப்பாக இருக்கும். இதுதான் இதோட நேச்சர். ஸோ வந்து இதில் நிறைய டிபேட்ஸ் இன்னமும் போயிட்டுருக்கு டாகோட ஸ்டாண்டர்டுக்கு. பட் கேசி கிளியராக சொல்லியிருக்காங்க 23 to 31 வரைக்கும் இதோட டாக்ஸ் இருக்குது. ஏன்னா முன்னாடி இருந்திருக்கு. ஈவன் ஒரு ஆர்டிக்கலில் நான் பார்த்தது 1972 வந்து திருச்சி ஆர்பிஎஃப்ல வந்து இந்த கோம்பை பிரீடை அங்கே பெட்டாலியனில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்கள நான் போய் காண்டாக்ட் பண்ணி நான் ஒரு என்னோட சர்க்கிளில் தேடி நான் அவங்கள பிடிச்சி நான் பேசுகிறப்ப அவங்க வந்து சொன்னது என்னென்னா, இந்த ப்ரீடை வந்து தேனியிலேருந்து நாங்கள் எடுத்தோம், ஒரு மினிஸ்டர் கொடுத்து எங்கள் டிஐஜிட்ட கொடுத்து உள்ள அப்பாயின்ட் பண்ண சொன்னிருந்தாங்க. நாங்கள் ட்ரெயின் பண்ணோம். அப்போயே இது ஸ்னிஃபிங் எல்லாமே பண்ணுச்சு. நானும் கேட்டேன், அப்போ நீங்கள் வச்சுருந்த கோம்பை என்ன ஹைட் இருந்துச்சு, ஏன்னா இங்கே நிறைய ஹைட்டை வச்சு டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அவர் சொன்னார் 26 இருந்துச்சு அப்படின்னா. நான் கேட்டேன் 26 வருமா கோம்பு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, கோம்பு வந்து 30 வரைக்கும் வரும் சாம், பட் எங்ககிட்ட இருந்தது வந்து 26 இருந்துச்சு, நல்லா எல்லா வேலையுமே நல்லா ப்ராப்பராக பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஹைட்டை வச்சு இன்னும் டிபேட் நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது போர்களில் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, போர்களில் மேஜராக யூஸ் பண்ணது வந்து ஒரு ஹார்ஸோட கடிவாளத்தை கடிக்கிறதுக்கு தான் அந்த போர்களில் நம்ம டாக்ஸை யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஹண்டிங் ப்ரீடுக்கு வந்து அனிமல் அக்ரெஷன் இருக்கிறதுனால மேபி என்னோட வியூ பாயிண்ட் வந்து லைஃப் ஸ்டாக் கார்ட் பண்ணுறது வந்து இன்னொரு அனிமல் அட்டாக் பண்ணாது. ஸோ இது வந்து ஹண்டிங் ப்ரீடாக இருக்கிறதுனால இதை வந்து அவங்க ட்ரெயின் பண்ணி கண்டிப்பாக வச்சிருக்கலாம். ஸோ இது ஹைட்டுக்கும் அந்த யூஸ் பண்ண டாக்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ரிசம்பிளன்ஸ் ஒரு ஈக்குவலாக இருக்கும். இப்பயுமே நிறைய பேர் ஆர்டிக்கல் எழுதுனதுலையும் பார்த்தீங்கன்னா அந்த சுருள்வால் 27 இன்ச்சு 28 இன்ச்சு, பழைய ஆர்டிக்கல் ஃபுல்லாக 28 இன்ச்சு 27 இன்ச்சு தான் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து பார்த்து 23 தான் இருக்குது அப்படின்றவங்க பார்த்தது வந்து அந்த ப்ரீடை பார்த்து சொல்கிறாங்கன்றது தான் என்னோட பெர்ஸ்பெக்டிவாக இருக்குன்றது. நான் நிறையா ப்ரீடர்ஸ்டையும் சரி, நிறையா வில்லேஜ் பீப்புள்கிட்டையும் சரி பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் இது. சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஷோ இங்கே மதுரையில் எடுத்துகிட்டு போனோம். அப்போ வந்து இவன் வந்து ஜூனியர் தான், பப்பி கேட்டகரியில இருந்து தான் சர்டிஃபிகேட்ஸே கொடுப்பாங்க. ஜூனியர் கேட்டகரியில் தான் அவன் பார்ட்டிசிபேட்டே பண்ணுறான். ஸோ அந்த டைமே இவன் 2 ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கிட்டான் ஜூனியர் கேட்டகரியிலே. அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ சர்டிஃபிகேட்ஸும் அவன் ஃபுல்லாக வந்து வாங்கினது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரிசர்வ் சிசி. இது ஒரு நிமிஷம், இது வந்து சிசி. இது எங்கே, இதுதான் ஃபுல் சாம்பியன் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க. ஒரு டாக் வந்து 4 சிசி எடுக்கணும். ஒரு சாம்பியன் டாக் இது பண்ணுறதுக்கு 4 சிசி எடுக்கணும். சிசினா என்னன்னா சேலஞ்ச் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஷோலையும் வந்து ஒரு மேலுக்கும் ஒரு ஃபீமேலுக்கும் சிசி கொடுப்பாங்க. ஸோ இந்த மேல் அண்ட் ஃபீமேல் 4 சிசி எடுத்த பிறகு சாம்பியன் டாகை சொல்லுவாங்க. அந்த சாம்பியன் டாக் வந்து சாம்பியன் ரிங்கில் தான் ஓடும். ஒரு தடவை சாம்பியன் ஆயிடுச்சுன்னா அது வந்து சாம்பியன் கிளாஸ் டாக்ஸோட ஓடும். இதுதான் இது. ஸோ இதுவே வந்து மொத்தம் 4 சிசி எடுக்கணும். 4 சிசி இவன் எடுத்துட்டான். 4 சிசியில் வந்து 9 மந்த்ஸ்லேயே 4 சிசி எடுத்துட்டான். ஆனால் வந்து கேசி ரூல் படி 12 மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒரு சிசி எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த சாம்பியன்ஷிப் டிக்ளரேஷனும் கொடுப்பாங்க. So sit Rocky, sit sit, champion declaration கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், 12 மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒரு சிசியும் வாங்கினோம். ஸோ மொத்தம் வந்துட்டு இப்போதைக்கு 5 சிசி இருக்குது. 4 சிசி இருந்தாலும் எலிஜிபிள். நான் சொன்ன மாதிரி 9 மந்த்ஸ்லேயே 4 சிசி அவன் வாங்கிட்டான். ஸோ இப்போ நான் இவன் எதெல்லாம் எப்போ வாங்கினான்றது சொல்கிறேன். இது பாலக்காட்டில் பெஸ்ட் ஆஃப் ப்ரீடில் வந்து ரன்னர் அப் வாங்கினா, ரிசர்வ் பெஸ்ட் ஆஃப் ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. Like second best of the breed. அந்த ஷோவில் வந்து ஃபஸ்ட்டு பெஸ்ட் ஆஃப் the ப்ரீடுக்கு அடுத்தது இவன். இது வந்து சென்னையில் எம்சிசி மெட்ராஸ் கெனல் கிளப் நடத்தின இதில் வந்து ஒரு சிசி வாங்கினது. இது வந்து கொல்லம்ல ரிசர்வ் சிசி. ரிசர்வ் சிசின்றது ஒரு தேர்ட் கிளாஸ் மாதிரி. ஸோ இது வந்து கொல்லம்ல நடந்தது, கேரளா கொல்லம்ல நடந்தது. இதுவும் கொல்லம்ல ரெண்டாவது ரிங்லையும் ரிசர்வ் சிசி வாங்கினது. இது கோட்டயம்ல ரிசர்வ் சிசி வாங்கினது. இது பாலக்காட்டில் ரிசர்வ் சிசி வாங்கினது. ஒரு ரிங்கில் வந்து ரிசர்வ் பெஸ்ட் ஆஃப் பிரீட், இன்னொரு ரிங்கில் ரிசர்வ் சிசி வாங்கினது. இதுவும் சென்னையில் வந்து ரிசர்வ் சிசி வாங்கினது. இதுவும் சென்னையில் வந்து ரிசர்வ் சிசி வாங்கினது. இப்போ நான் சொல்ல போகிறதெல்லாம் தான் அவன் சேலஞ்ச் சர்டிஃபிகேட் வாங்கினது. இது வந்து சென்னையில் எஃப்சி கிளப் நடத்துனதில் வந்து சிசி வாங்கினது. இது எம்சிசி கிளப் நடத்துனதில் சிசி வாங்கினது. இது பாலக்காட்டில் சிசி வாங்கினது. இதுவும் சென்னையில் எஸ்ஐகேசியில் நடத்துனதில் வந்து சிசி வாங்கினது. ஸோ ஓவராலாக அவன் வந்து 4 இதுலேயும் சர்டிஃபைட் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி கடைசி இந்த 4 சிசியும் நம்ம கிளப்புக்கு சரண்டர் பண்ணுவோம். ஸோ அவங்க வந்து திருப்பி அதை வந்து செக் பண்ணிவிட்டு அட்டஸ்டட் பண்ணி இந்த மாதிரி நம்மளுக்கு சாம்பியன் சர்டிஃபிகேட்னு டாகை வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இது வாங்கினா தான் ஒரு டாக் வந்து சாம்பியன் அப்படின்றது கன்ஃபர்மேஷன் ஷோவில்.